ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் 26. யஜமானக பிரமுதிதோ தர்ஷனீயம் மனோரமம் ரூப அனுரூப அவயவம் தஸ்மா ஆசனம் ஆகரத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். எஜமான எல்லா வேதியர்களையும் யாகம் செய்வதில் ஈடுபடுத்திய பலி மகாராஜா, பிரமுதித மிகவும் சந்தோஷமடைந்து, தர்ஷனீயம் காண இன்பமூட்டும், மனோரமம் மிகவும் அழகிய, ரூப அழகுடன் கூடிய, அனுரூப அவரது உடலின் அழகிற்கு சமமான, அவயவம் உடலின் வெவ்வேறு உறுப்புகள் அனைத்தும், தஸ்மை அவருக்கு, ஆசனம் ஆசனம் ஒன்றை, ஆகரத் அளித்தார். டிரான்ஸ்லேஷன். பகவான் வாமனதேவரின் அழகிய அங்கங்கள் அவரது முழு உடலின் அழகிற்கு சமமான அழகை சேர்த்தன. அதைக் கண்டு ஆனந்தமடைந்த பலி மகாராஜா மிகவும் திருப்தியுடன் அவருக்கு உயர்ந்த ஒரு ஆசனத்தை அளித்தார். பதம் 27. ஸ்வ ஆகதேன அபிநந்த்யாத பாதௌ பகவதோ பலி அவனிஜ்ய அர்ச்சயாமாச முக்தசங்க மனோரமம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சு ஆகதேன வரவேற்புகளால், அபிநந்திய வரவேற்புரை, அத இவ்வாறு, பாதௌ இரு தாமரை பாதங்களை, பகவத் பகவானின், பலி பலி மகாராஜா, அவனிஜ்ய அலம்பி, அர்ச்சயாம் ஆச வழிபட்டார். முக்தசங்க மனோரமம், முக்தசங்க மனோரமம் முக்தியடைந்த ஆத்மாக்களுக்கு அழகாக இருப்பவரான முழுமுதற் கடவுளை. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக முக்தியடைந்த ஆத்மாக்களுக்கு எப்போதும் அழகாக இருப்பவரான முழுமுதற் கடவுளுக்கு முறையான வரவேற்பை தந்த பலிமகாராஜா அவரது திருப்பாதங்களை தாமரை பாதங்களை அலம்பி அவரை முறையாக வழிபட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 26, 27 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.